இந்த அடுத்த ராஜா அவன் ஒரு காரணத்தோடு வர்றான். அவன் எதுக்கு வரணும்? அவன் தேவ மனுஷன் கிடையாது. சோதோமின் ராஜா. சோதோம்னாலே கேடுகட்ட ஊர். அன்று ராஜாவாக இருந்திருப்பான்னா இவன் ரொம்ப பொல்லாதவனாக இருந்திருப்பான். ராஜாவை மாதிரி தான் ஜனங்களும் இருப்பாங்க இல்லையா? இவன் தான் அங்கே லீடர்ஷிப்பு. அவன் எப்படி இருந்தான்னா ஜனங்களும் ஆன மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அப்போ இவன் ரொம்ப ஒழுக்க கேடவனாக இருந்திருப்பான், ரொம்ப அக்கிரமக்காரனாக இருந்திருப்பான், பொல்லாதவனாக இருந்திருப்பான். அதை மனசில் வைக்கணும் பாருங்க. ஏன்னா அவன் வரும்போது என்ன சொல்கிறான்? ஆபிரகாமை பார்த்து சொல்கிறான் 21ஆம் வசனத்தில், ஜனங்களை எனக்கு தாரும், பொருள்களை நீர் எடுத்து கொள்ளும்ன்றான். இதை வாசிச்சுட்டு சிலர்னு சொல்கிறான், என்ன நல்ல மனுஷன்யா அவன், உண்மையாகவே ஜனங்களை நேசிக்கிறான், ஜனங்களை கேட்குறான், பொருள்களை நீர் எடுத்துக்கொள்ளுன்னு சொல்கிறான். இப்படி இல்லவா இருக்கணும் ராஜானா அப்படின்னு. கிடையாது. அவன் ரொம்ப கணக்காக இருக்கிறான் பாருங்க. அவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, அவன் பொல்லாதவன். அவனுக்கு ஒரு காரியம் தெரியும், எந்த ராஜா ஜெயிக்கிறானோ அந்த ராஜா பொருள்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ளுவான். நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, எடுத்துக்கொள்ளுங்க, உங்கள் பர்மிஷன் ஒன்றும் தேவையில்லை. எவன் ஜெயிக்கிறானோ அவன் எடுத்துக்கொள்ளுவான். பொருள்களை மட்டும் இல்லை, ஆளுகளையும் அவன் அடிமைகளாக எடுத்துக்கொள்ளுவான். ஆளுகளை கொடுத்தானே பெரிய காரியம். பொருள்களையும் ஆளுகளையும் அடிமையாக்கி கொள்ளுவான். அப்போ இவன் வர்றது ஒன்று, இவன் பெரிய ஒரு நல்லவன், யோக்கியன், ஜனங்களை எனக்கு தாரோம் அப்படின்னு வரல. ஒரு டீல் பேசலான்னு வர்றான். ஏதாவது இதில் லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு டீல் பேசலாம் இவன்கிட்ட அப்படின்னு சொல்லி வருகிறான். ஜெயித்துட்டு வந்திருக்கானே, என் பொருளெல்லாம் மீட்டு கொண்டாந்துருக்கான், ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம்னு சொல்லி அவன்கிட்ட, அவனுக்கு தெரியும் ஜெயித்துட்டு வந்திருக்கான்னா அவன்கிட்ட போய் சட்டம் பேச முடியாது, என் பொருளெல்லாம் என்கிட்ட கொடுன்னு கேட்க முடியாது, ஜெயித்தவனுக்கு தான் எல்லாம் சொந்தம். ஆகவே ரொம்ப மெதுவாக ஆரம்பிக்கிறான். ஏன்னா அவனுக்கு என்ன எண்ணம், இந்த ஆபிரகாம் மற்ற எல்லா ராஜா மாதிரி தானே இருப்பான், காசு பணம் தானே எல்லாம் அலையிறாங்க, எல்லாம் துட்டு வேணுன்றது தானே இந்த உலகத்தில், துட்டு தானே பெருசாக இருக்குது, எவனும் அதை விட்டு கொடுக்க மாட்டானே, வெள்ளியும் பொண்ணையும் கொள்ளை அடிச்சுட்டு வந்து குவிச்சு வச்சிருக்கிறான். ஆபிரகாமுக்கு முன்னால் குவிக்கப்பட்டிருக்கிறது. அதை அவன் வேணான்னு சொல்லுவானா? அதை நம்ம கேட்ட ஒன்று கொடுத்துருவானா அவன்? அவன்கிட்ட ரொம்ப சாஃப்டாக போய்க்கணும், நல்லா நிதானமாக பேசணும் அப்படின்னு திட்டத்தோடு வந்து பொருள்களெல்லாம் நீர் வைத்து கொள்ளும், ஆட்களை மட்டும் எனக்கு தாரும் அப்படிங்கிறான். அவன் நினைக்கிறான், இந்த ஆபிரகாமும் மற்ற ராஜாக்களை போல தான் இருப்பான், உலகத்து மனுஷர்கள் அப்படி தானே, அவன் ஒன்றும் தந்துட மாட்டான் எதையும், அவன்கிட்ட மொள்ளமாக பேரம் பேசி தான் ஏதோ கொஞ்சமாவது கிடைக்குமான்னு பார்க்க வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வருகிறான். ஆனால் உலகத்திலேயே அவன் இதுவரை சந்தித்திராத ஒரு புதுவிதமான மனுஷனை சந்திக்கிறான். ஆபிரகாம் என்கிறவன் ஒரு தெய்வீகமான மனுஷன், கர்த்தர் மேலே நம்பிக்கையை வச்ச மனுஷன், ஒரு புதுவிதமான மனுஷன்.
இவனை பற்றி வேதம் சொல்லுது, ஒரு பரதேசியாய் சஞ்சரித்தான்னு சொல்லி. நான் உங்களுக்கு எடுத்தோடனே சொன்னேன், ஆபிரகாம் பரதேசின்றதை பிரசங்கம் பண்ணேன். நம்ம தமிழ்நாட்டில் என்ன சொல்லிட்டாங்க, பரதேசினா கொட்டாங்குச்சியை வச்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த தெருவில் வாங்கி சாப்பிட்றது, அடுத்த தெருவில் அடுத்த வாரம் வாங்கி சாப்பிட்றது, ஒரு வாரத்துக்கு ஒரு தெருன்னு வச்சுக்கிட்டு வாங்கி சாப்பிட்ற ஆள் தான் பரதேசி. அப்படிப்பட்ட பரதேசியாக தான் கிறிஸ்தவர்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட பிரசங்கம் பண்ணிட்டாங்க. ஒன்றுமே இருக்கக்கூடாது கிறிஸ்தவனுக்கு, உலகத்தில் ஒன்றுமே இருக்கக்கூடாது, பரதேசியாக இருக்கணுன்றதை பரதேசின்ற அந்த வார்த்தையை வச்சு விளாசிட்டாங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு இவங்களுக்கு. பரதேசி கிடைச்சதும் கிடைச்சது அந்த வார்த்தை எல்லாரையும் பரதேசி ஆக்கி விட்டு போயிட்டாங்க ஒரு 2 தலைமுறையை. ஆனால் சொல்றதே வேற பரதேசி. ஆபிரகாம் ஒரு பரதேசின்றது. ஆபிரகாம் செல்வந்தனா இருந்தான், அவனை பரதேசின்றது வேதம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வேத வசனத்தின்படி சொல்ற பரதேசி வந்து வேற பரதேசி. ஆபிரகாம் வேற விதமான பரதேசி. அந்த விதமான பரதேசியாக தான் நாம இருக்கணும். அவன் எப்படிப்பட்ட பரதேசி? எல்லாம் அவனுக்கு ஏராளம் தாராளமாக இருக்கிறது, ஆனால் ஒன்றின் மீதும் பற்றோ ஒட்டோ கிடையாது அவனுக்கு. ஹலோ, எல்லாம் இருந்தாலும் அவன் மனதை எதுக்கு விற்று போடலை, இருதயத்தை எதுக்கும் விற்று போகலை. எல்லாத்தையும் அனுபவிக்கிறான், கடவுளுக்குன்னு பயன்படுத்துகிறான், கடவுளுடைய நோக்கங்களை நிறைவேற்ற உபயோகப்படுத்துகிறான். ஆனால் எதன் மீதும் தன்னுடைய மனதையோ இருதயத்தையோ வைக்கிறதுல விற்று போடுகிறது கிடையாது. எதையும் எதன் எதுக்கும் தன்னுடைய இருதயத்தை விற்று போடுகிறது கிடையாது, மனதை விற்று போடுகிறது கிடையாது, பற்றோ ஒட்டோ கிடையாது எதோடையும். அப்படி வாழுகிறான். எத்தனை பேர் சொல்லுங்க, அந்த மாதிரி பரதேசியாக தான் நம்ம இருக்கணும்னு. எல்லாம் இருக்கணும், கொட்டாங்குச்சி வாழ்க்கை இல்லை, எல்லாம் இருக்கணும். அதே நேரத்தில் இருதயம் கர்த்தர் பேரில் இருக்கணும். அதான் சரியான பரதேசி. அடுத்த தடவை யாராவது சொன்னாங்கன்னா சொல்லுங்க, நம்மளெல்லாம் கர்த்தர் பரதேசி அழைச்சிருக்கிறாரு. ஆமாம், ஆபிரகாமின் பிள்ளைகள் தாம்னு சொல்லுங்க. ஆபிரகாம் மாதிரி பரதேசியாக இருக்கணும். விளங்க மாட்டேங்குது பாருங்க, என்ன சொன்னாலும் ஜனங்களுக்கு விளங்குறதே கிடையாது. ஏன்னா அது உள்ளத்தில் கொண்டாந்து சின்ன வயசுலேருந்து பதிச்சுட்டாங்க. உள்ள ஐடியாவாக என்ன பண்ணிட்டாங்க, சின்ன வயசில் அதை ஏற்றி விட்டுட்டாங்க. இதை நீக்கிறதுக்கு 1000 பிரசங்கம் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் இப்போ சொன்னால் கூட அப்படியா பிரதர், இது ஒரு புதுசாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. என்னத்தை புதுசாக இருக்குது? பிளெயினாக இருக்குது. ஆபிரகாம் பரதேசினா கொட்டாங்குச்சியில் வாங்கியா சாப்பிட்டான்? கிடையாது. நல்லா படித்து பாருங்கள் என்ன மாதிரி பரதேசின்னு. பரதேசினா it indicates his attitude towards riches, attitude towards possessions. எப்படி தனக்குள்ளவளை பற்றி அவன் சிந்திக்கிறான், எப்படி ஐஸ்வர்யத்தை பற்றி யோசிக்கிறான், அவனுடைய மனப்பான்மை என்ன, அதை குறித்து அவனுடைய அபிப்பிராயம் என்ன, எப்படி காண்கிறான், அவனுடைய கண்ணோட்டம் என்ன. இந்த கண்ணோட்டம் தான் அவனை பரதேசி ஆக்குறது. அவன்கிட்ட ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாத பிச்சைக்காரன்றது இல்லை, எல்லாவற்றை குறித்தும் அவனுடைய வித்தியாசமான ஆவிக்குரிய கண்ணோட்டம்.
அப்படிப்பட்ட பரதேசியாக இருக்கிறது தான் கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்கிறார். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படிப்பட்ட பரதேசியாக இருக்கணும். பாருங்க, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வாழ்க்கையில் இதிலெல்லாம் மிஸ்டேக் பண்ணால் அப்புறம் பரதேசி ஆகிட வேண்டியது தான், கொட்டாங்குச்சியை பிடிச்சிட வேண்டியது தான். இப்படி தான் வாழணும், கையில் ஒன்றுமே இருக்கக்கூடாது அப்படின்னு தப்பாக நம்ம நான் என்ன பண்ணுறது? நல்ல காலம் நான் இதை பிடிச்சேன், நான் 7 கடல் கடந்து போய் இதை பிடிச்சிட்டு வந்தேன். இங்கெல்லாம் சொல்லிட்டாங்க கொட்டாங்குச்சி வாழ்க்கை தான் உனக்குன்னு, இப்படித்தான் நீ அப்படின்ட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இருக்கக்கூடாது, இந்த உலகத்தில் ஒன்றுமே இருக்கக்கூடாது. நான் வந்த பின்னணி வந்து பயங்கரமான பின்னணி, ஒன்றுமே இருக்கக்கூடாது உனக்கு, சுத்தமாக ஒன்றுமே இருக்கக்கூடாது. இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. யாராவது கொஞ்சம் நல்ல சட்டை போட்டுட்டு எங்கள் கோயில் உள்ள வந்தானாலே அவனை ஏற இறங்க பார்ப்போம். எங்கேருந்து வந்தான்? அவன் நரகத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. பிசாசின் பிள்ளை, பிசாசின் பிள்ளை. சட்டையை பாரு, கலரை பாரு, பட்டனை பாரு, அது என்ன பல பல பட்டனு. உண்மையிலேயே அப்படிதான் இருந்தோம். ஏன்னா பரதேசி ஆட்டிடியூட் எங்களுக்கு வளர்த்தாங்க அப்படியே, பரதேசி பரதேசி பரதேசின்னு. நல்ல காலம் நான் நாட்டை விட்டு வெளியே போனேன், இல்லைன்னா கெட்டே போயிருப்பேன் பாருங்க. அங்கே போய் தான் கண்டுபிடிச்சேன், ஆபிரகாம் மாதிரி பரதேசியாக இருக்கணும். பரதேசிங்கிறது எல்லாத்தையும் உடையவன், ஒன்றின் மேலும் பற்றோ ஒட்டோ இல்லாதவன். அதை புரிந்து கொள்றான் அவன். கர்த்தருக்காக அவன் எல்லாத்தையும் செய்கிறான். அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற ஆஸ்தியை ஐஸ்வர்யத்தெல்லாம் வச்சு கர்த்தருக்காக வேண்டியதெல்லாம் செய்கிறான். கர்த்தருடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிறான். மற்றபடி அதுக்காக தன்னை விற்று போடுகிறது கிடையாது, அதுக்காக அலையிறது கிடையாது, பின்னர் போகிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அப்படிப்பட்ட மனுஷனை உலகம் கண்டதில்லை, இன்னைக்கு கூட கண்டதில்லை. நான் சொல்றேன், அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா உலகமே உங்களை அதிசயமா பார்க்கும். ஆபிரகாம் போல ஒரு மனுஷனை அன்னைக்கு அவனும் கண்டதில்லை. இந்த ராஜா சோதோமன் ராஜா ரொம்ப உலக பிரகாரமானவன், பல கணக்கு போட்டுட்டு வர்றான், பொல்லாதவன், புத்தி பொல்லாத புத்தி அவனுக்கு பாருங்க. வந்து ஆட்களை நீர் வைத்துக்கொள்ளும், பொருட்களை எனக்கு, பொருட்களை வைத்துக்கொள்ளும், ஆட்களை எனக்கு தாருன்னு கேட்கிறான். ஆபிரகாமனுடைய பதில் அவனுக்கு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து 22ஆம் வசனம், நல்ல கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான வசனம். ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சியின் வாரை ஆகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றை ஆகிலும் எடுத்துக்கொள்ளேன். எவ்வளவு அழுத்தமா சொல்றான் பாரு. ஒரு சரட்டை அப்படின்னா ஒரு த்ரெட்டு, ஒரு த்ரெட்டை கூட எடுத்துக்க மாட்டேன், ஒரு பாதரட்சியின் வாரை கூட எடுத்துக்க மாட்டேன், உனக்கு உண்டான யாதொன்றையும் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன்றான். சொல் என்று வானத்தின் பூமியும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் சொல்றான். என்ன சொல்றான்னா, நான் எடுத்துக்க மாட்டேன், உங்ககிட்ட ஒரு நூலு கூட எடுக்க மாட்டேன், ஒரு ஷூலேஸ் கூட எடுக்க மாட்டேன், உனக்கு உண்டான எதையுமே உன் சொத்துன்னு இங்கே வந்திருக்கிற ஒரு பொருளை கூட நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி கரங்களை கர்த்தருக்கு நேராக நான் உயர்த்துகிறேன்றான். ஏன்னா கர்த்தருக்கு முன்னால் வாக்கு பண்ணுறேன், சத்தியம் பண்ணுறேன், ஒரு சின்ன நூலையாவது சரட்டையாவது ஒன்று கூட ஒன்று எடுக்க மாட்டேன். ஏன்னா உன் புத்தி எனக்கு தெரியும், பொல்லாதவன் நீ, நாளைக்கு போய் சொல்லுவேன், ஆமாம் இந்த பணக்கார ஆபிரகாம் இருக்கானே எல்லாம் நான் கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லுவேன், அதனாலேயே நான் எடுக்க மாட்டேன் போன்ட்டான். அதனாலேயே எடுக்க மாட்டேன். ஏன் அவன் சொன்னான் என்ன? அவன் சொன்னான் அவன் தான் ஆபிரகாம்னு ஐஸ்வர்யவான் ஆக்கினான்னு பேராயிடும். கர்த்தருக்கு கிடைக்க வேண்டிய மகிமை, கர்த்தர் தான் ஆபிரகாம் ஐஸ்வர்யவான் ஆக்குறாரு. கர்த்தருக்கு கிடைக்க வேண்டிய மகிமை ஒரு அவுன்ஸ் கூட இன்னொருத்தனுக்கு கிடைக்க கூடாதுன்ற ஒரே தீர்மானமா இருக்கிறான். மகிமை கர்த்தருக்கு மட்டுமே, வேற எவருக்கும் ஒரு சின்ன ஒரு அவுன்ஸ் மரியாதை கூட இது கூட போகக்கூடாது, மதிப்பு கூட போகக்கூடாது, வேற எவரும் எனக்கு எதுவும் செய்ததா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே தீர்மானமாக சொல்றான். எடுத்துக்க மாட்டேன் என்று சொல்லி என் கையை கர்த்தருக்கு நேராக நான் உயர்த்துகிறேன்றான். கையை கர்த்தருக்கு நேராக உயர்த்துறதே நிறைய பேருக்கு வழங்குறது இல்லை தெரியுமா உங்களுக்கு? நம்ம கையை உயர்த்தி ஆராதிக்கிறோம். ஒருத்தர் ரெண்டை கேட்குறாரு, என்ன மாதிரி சர்ச்சு உங்கள் சர்ச்சு? சில ஆராய்ச்சி பண்ணுறது. பிரசங்க யாருன்னு கேள்விப்பட்டிருக்காங்கல்ல, இவர் என்ன பெந்தகோஸ்துக்காரர் அவரு? பெந்தகோஸ்துக்காரங்களை கேட்டால் அவன் சொன்னான், இல்லை இல்லை அவர் பெந்தகோஸ்தே கிடையாதுன்றாங்க. சூட்டுக்கிட்டலாம் போட்டு பிரசங்கம் பண்ணுறாரு, ஏன் நாங்கள் பண்ண மாட்டோம், அவர் இல்லை. பெந்தகோஸ்து இல்லாதவர்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஐயோ எங்கால் இல்லைப்பா அவர் நிச்சயமாக பெந்தகோஸ்துக்காரர் தான், அவர் நிச்சயமாக பெந்தகோஸ்து ஆள் தான், நீ பாரு பெந்தகோஸ்துக்காரன் தான் இந்த மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணுவான் அப்படின்றாங்க. அதனால் இவர் எனக்கிட்ட ஆராய்ச்சி நடத்துகிறார், எல்லாரையும் கேட்டு விசாரிச்சிருக்காரு போல இருக்கு. உங்கள் சர்ச்சு என்ன மாதிரி சர்ச்சு அப்படின்னாரு. அப்படியே பார்த்தேன், கையெல்லாம் உயர்த்தி ஆராதிப்பீங்களா அப்படின்னாரு. ஆமான்னு. ஆனால் எங்கள் சர்ச்சில் அதெல்லாம் கிடையாது. சரி வச்சுக்கோங்க, கையை பத்திரமா வச்சுக்கோங்க, உயர்த்துறாதீங்க. கையை உயர்த்துறதுல அவருக்கு ஏதோ கஷ்டம் பாருங்க, கையெல்லாம் நாங்கள் உயர்த்துறது இல்லை அப்படின்றது பெருமையாக சொல்லிக்கிறோம், நாங்கள் கையெல்லாம் உயர்த்த மாட்டோம் அப்படின்னாரு. நம்ம ஆளுங்களும் எதையும் விளக்குறது கிடையாது பாருங்க. நம்ம ஆளுங்கள்ட்டையும் பெரிய பிரச்சனை இருக்குது, எதையும் விளக்குறது இல்லை. விளக்காதனால யாருக்கும் நம்மளை பற்றி எதுவும் விளங்குறதும் கிடையாது. இதுதான் பிரச்சனை. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆளுங்க சும்மா கையை உயர்த்திட்டு ஆ ஊன்றாங்க, இதெல்லாம் சும்மா வெத்து வெட்டுங்க, கையை உயர்த்தி ஷோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இது ஒரு புது விதமான ஆராதனை வந்திருக்குது, இப்போ புகுந்துருக்குது சபைக்குள்ளே, கையெல்லாம் உயர்த்திக்கிட்டு ஆராதிக்கிறாங்க. இல்லை, கையை உயர்த்துறதுன்றது பெரிய அர்த்தமுள்ள ஒரு காரியம்.
கையை நான் கர்த்தருக்கு நேராக உயர்த்தும் போது அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு எல்லாம் அவரிடத்திலிருந்து வருகிறது. என்னுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறவர் அவர். அவர் எனக்கு போதுமானவர். அவர் தான் என்னுடைய ஆதாரம். அதானே பேசிட்டு இருக்கிறோம். அதான் போன வாரம் பேசுறேன், இந்த வாரமும் அதான் தொடர்றேன். அவர் தான் எனக்கு ஆதாரம். என்னுடைய பாதுகாப்புக்கு, என்னுடைய பராமரிப்புக்கு, என்னுடைய தேவைகளுக்கெல்லாம் அவர் தான் ஆதாரம். கர்த்தரிடத்துல தான் இந்த வெற்றி வந்தது. கர்த்தர் தான் என் தேவைகளை சந்திக்கிறார். அவரை தான் நான் நோக்கி பார்க்கிறேன். அவருடைய உதவி, அவருடைய கிருபை, அவருடைய வல்லமை என்னை காப்பாற்றுகிறது, என் தேவைகளெல்லாம் சந்திக்கிறது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் கையை மேலே உயர்த்துகிறோம். தினந்தோறும் கையை கொஞ்ச நேரம் மேலே உயர்த்துங்க. ஆண்டவருக்கு முன்னால் நின்று எங்கேயாவது போய் ஒரு ஓரமாக நின்று கையை மேலே உயர்த்தி, ஆண்டவரே இது எனக்கு உமக்கும், நான் சொல்கிறேன் இன்னைக்கு எல்லா தேவைகளையும் நீர் தான் சந்திக்கிறீர், எனக்கு எல்லாவற்றையும் நீர் தான் செய்கிறீர், உம்மையே நம்பி இருக்கிற என்னை நீர் கைவிடுவதில்லை, நான் உண்மையை நம்பி இருக்கிறேன். கையை நம்ம அவர்கிட்ட உயர்த்துகிறோம். கையை அவர்கிட்ட உயர்த்தி அந்த மாதிரி ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டோம்னா, அவரை தான் நம்பி இருக்க போறேன், அவர்கிட்ட தான் உயர்த்த போறேன் அப்படின்னு கையை அவர்கிட்ட உயர்த்துற மக்களாய் மாறிவிட்டால் கையை வேற எவர்கிட்டையும் நீட்டுகிற அவசியம் ஏற்படாது. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒரு பெரிய ஆவிக்குரிய தீர்மானத்தை எடுக்க வேண்டும். கையை நீட்டி வாழ போறேனா, கையை உயர்த்தி வாழ போறேனா? நான் தீர்மானம் பண்ணிட்டேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால, கையை உயர்த்தி வாழ போறேன், கையை நீட்டி வாழ போகிறது கிடையாது. ஆண்டவரிடத்துல கையை உயர்த்த போறேன். அவர் என்னுடைய தேவையை சந்திக்கிறார். அவர் எனக்கு போதுமானவராக இருக்கிறார். யாருக்கிட்டையும் கை நீட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு நிலை ஏற்பட்டுருது. காரணம், ஆபிரகாம் பெரிய லெசனை கற்றுக்கிட்டான். எகிப்துக்கு போனப்ப எல்லாம் அவர்கிட்ட தான் வருது. அவருடைய கிருபை எல்லாம், அவருடைய இரக்கம், அவருடைய வல்லமை. நான் அவரை நம்பணும், அவர் சொல்றதை நம்பணும், அவர் சொல்ற இடத்துக்கு போகணும், அவர் சொல்றதை செய்யணும், நானா ஒன்று செய்யக்கூடாது அப்படிங்கிறத கற்றுக்கிட்டான். அவர் தான் ஆதாரம், எல்லாம் வருதுன்னு. இப்போ அவன் சொல்கிறான், கையை நான் ஆண்டவருக்கு நேராக உயர்த்திட்டேன், அதனால் உங்ககிட்ட நான் ஒரு நூலை கூட வாங்க மாட்டேன், ஒரு பாதரட்சியின் வாரை கூட வாங்க மாட்டேன், உங்ககிட்ட உனக்கு சொந்தமானது ஒன்று எனக்கு வேணாம், ஏன்னா உன் புத்தி எனக்கு தெரியும், நாளைக்கு நான் தான் அவனை பணக்காரன் ஆக்கினேன்னு நீ சொல்லுவ அப்படிங்கிறான்.